உலக வங்கியிடமிருந்து பெறப்பட்ட கடன் அரசியல்வாதிகளின் பெயர் பட்டியலை வெளியிட்ட சமந்த வித்யாரத்ன. சங்கு கூட்டணியுடன் பேச தமிழரசு அழைப்பு. காணி விடுவிப்பு தொடர்பில் உயர்மட்ட கலந்துரையாடல். வடக்கில் போதைப்பொருள் வியாபாரத்தில் பாதுகாப்பு தரப்பு கஜேந்திரகுமாரை எச்சரித்த அருண ஜெயசேகர. அரசாங்கத்திற்கு எதிரான போராட்டத்திற்கு இரவிலும் ஒன்று கூடிய எதிர்த்தரப்பு. போலி குற்றச்சாட்டுகளால் மன உளைச்சலில் செல்வம் அடைக்கலநாதன் சபையில் சுட்டிக்காட்டு. மாலைதீவில் கைதான இலங்கையர்கள் தடுப்பு காவலில். கடல் வழியாக தமிழகத்திற்குள் நுழைந்த மன்னார் குடும்பஸ்தர் கைது. ரணிலை சிறையில் அடைத்த சம்பவம் அரசை பாராட்டிய சரத் பொன்சேகா. srilanka பொதுஜன பெரமுனவின் உறுப்பினர்களுக்கும் ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவருக்கும் இடையில் நேற்று விசேட சந்திப்பொன்று இடம்பெற்றுள்ளது. கொழும்பு பிளவர் வீதியில் உள்ள முன்னாள் ஜனாதிபதியும் ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவருமான ரணில் விக்ரமசிங்கவின் அலுவலகத்தில் நடைபெற்றுள்ளது. எதிர்வரும் இருபத்தோராம் தேதி நுகேகொடையில் இடம்பெறவுள்ள அரசாங்கத்திற்கு எதிராக எதிர்க்கட்சிகள் முன்னெடுக்கும் ஆர்ப்பாட்டம் தொடர்பில் இதன்போது கலந்துரையாடப்பட்டுள்ளது. இந்த விசேட சந்திப்பில் கலந்து கொண்டதன் பின்னர் கருத்து வெளியிட்ட srilanka பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ச, வாக்குறுதிகளை வழங்கியவாறு அதனை நிறைவேற்றுவதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதனை விடுத்து கெப் வாகனங்களை இறக்குமதி செய்வது தொடர்பிலேயே கவனம் செலுத்தியுள்ளது. எனவே அரசாங்கத்திற்கு அழுத்தம் பிரயோகிக்கும் வகையில் இந்த எதிர்ப்பு பேரணி முன்னெடுக்கப்படும். இதில் ஐக்கிய தேசிய கட்சியும் தமது பங்களிப்பை வழங்கும் என எதிர்பார்ப்பதாக அவர் குறிப்பிட்டார். இந்திய எல்லைக்குள் சட்டவிரோதமான முறையில் பிரவேசித்த இலங்கை பிரஜை ஒருவரை மண்டபம் கடற்கரை போலீசார் இன்று கைது செய்துள்ளனர். தனுஷ்கோடி அரிச்சல்முனை பகுதியில் வைத்து அவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கைதானவர் மன்னார் வங்காளை பகுதியைச் சேர்ந்த ஐம்பத்தி ஆறு வயதுடையவர் என தெரிய வந்துள்ளது. சந்தேக நபர் படகு மூலம் சட்டவிரோதமான முறையில் இந்திய எல்லைக்குள் உட்பிரவேசித்துள்ளதாக குறிப்பிடப்படுகின்றது. அவரிடம் தொடர்ந்தும் விசாரணைகள் நடைபெற்று வருகின்றது. உலக வங்கி கடன் திட்டத்தின் கீழ் தொழில் முனைவோருக்கு ஒதுக்கப்பட்ட நிதியை பெற்றதாக கூறப்படும் பல தனிநபர்கள் மற்றும் நிறுவனங்களின் பெயரை அமைச்சர் சமந்த வித்யாரத்ன வெளியிட்டுள்ளார். நாடாளுமன்றத்தில் பேசிய வித்யாரத்ன, இந்த நிதி விவசாயத்துறை வளர்ச்சியை ஆதரிப்பதற்காகவும் ஒரு பகுதி தொழில் முனைவோர் மற்றும் தொழில் தொடர்பான முயற்சிகளுக்காகவும் ஒதுக்கப்பட்டதாக கூறியுள்ளார். பெயரிடப்பட்டவற்றில் முன்னாள் அமைச்சர் தயா கமகேவின் மனைவி அனோமா கமகேவுடன் தொடர்புடையதாக கூறப்படும் ஒரு நிறுவனமும் இருந்தது. அது பதினான்கு தசம் ஒன்பது ஐந்து மில்லியன் ரூபாவை பெற்றுள்ளது. எனினும் அந்த நிறுவனமும் நிதியை திருப்பிச் செலுத்தவில்லை என அமைச்சர் இதன்போது குற்றம் சாட்டினார். அத்துடன் அமைச்சர் தயா கமகேயின் கீழ் பணியாற்றிய முன்னாள் அமைச்சக செயலாளர் பந்துல விக்ரமராஜியின் மகன் எட்டு தசம் இரண்டு மில்லியன் ரூபாய் பெற்றதாகவும் வித்யாரத்ன கூறினார். அசாகி கன்ஸ்ட்ரக்ஷன் பிரைவேட் லிமிடெட் என்று முன்னாள் அமைச்சர் ரொசான் ரணசிங்கவின் மனைவிக்கு சொந்தமானதாக கூறப்படும் நிறுவனம் பதினெட்டு மில்லியன் ரூபாய் பெற்றது. முன்னாள் கடற்படை தளபதி வசந்த கரன்னாகொடவும் பதினெட்டு மில்லியன் ரூபாய் பெற்றதாக பட்டியலிடப்பட்டுள்ளது. முன்னாள் அமைச்சர் லக்ஷ்மண் செனவரத்னவின் மகனுடன் தொடர்புடைய ஒரு நிறுவனம் முப்பத்தேழு தசம் ஐந்து மில்லியன் ரூபாவினை பெற்றது. அதே நேரத்தில் முன்னாள் அமைச்சர் மஹிந்த அமரவீரவின் சகோதரருடன் தொடர்புடைய மற்றொரு நிறுவனம் நாற்பத்தி எட்டு தசம் ஒரு மில்லியனை பெற்றது என்று அமைச்சர் கூறினார். இந்த நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூனில் உலக வங்கிக்கு செலுத்த வேண்டிய தொகையை திருப்பிச் செலுத்த அமைச்சரவை பத்திரம் சமர்ப்பிக்கப்பட்டதாக குறிப்பிட்டார். உலக வங்கியால் கிடைக்கப்பெற்ற நிதியை மோசடி செய்தவர்களுக்கு எதிராக உரிய சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என அவர் தெரிவித்துள்ளார். தற்போது ராணுவ பயன்பாட்டில் உள்ள யாழ்ப்பாணம் மற்றும் பலாலி பகுதிகளில் உள்ள தனியார் காணிகளை விடுவிப்பதன் முன்னேற்றத்தை மதிப்பிடுவதற்கான உயர்மட்ட கூட்டம் ஒன்று பாராளுமன்ற வளாகத்தில் நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு மீன்வளம், நீரியல் மற்றும் சமுத்திர வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர், பாதுகாப்பு பிரதியமைச்சர் ஓய்வு பெற்ற மேஜர் ஜெனரல் அருண ஜெயசேகர மற்றும் துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து பிரதியமைச்சர் ஜனித்த ருவன் கொடித்துவக்கு ஆகியோர் இணைந்து தலைமை தாங்கினர். தேசிய நல்லிணக்க செயற்பாட்டின் பிரதானமாக கருதப்படும் காணி தொடர்பான பிரச்சினைகளை தீர்ப்பதற்கான அரசாங்கத்தின் முயற்சிகளை துரிதப்படுத்தும் நோக்குடனேயே இந்த கலந்துரையாடல் இடம்பெற்றுள்ளது. எல்லை மறுசீரமைப்புகளை இறுதி செய்தல், இழப்பீட்டு செயல்முறையை விரைவுபடுத்துதல், விடுவிப்பதற்கான காணி திட்டங்களுக்கு முன்னுரிமை அளித்தல் மற்றும் நிர்வாக இடையூறுகளை தகர்த்தல் உள்ளிட்ட விடயங்கள் தொடர்பில் அதிக கவனம் செலுத்தப்பட்டதாக பாதுகாப்பு அமைச்சு வெளியிட்ட அறிக்கையில் தெரிவித்துள்ளது. பாராளுமன்ற உறுப்பினர்கள், பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர், முப்படை தளபதிகள், போலீஸ் மாதிபர் மற்றும் பாதுகாப்பு மற்றும் நிர்வாகத்துறைகளைச் சேர்ந்த பிற சிரேஷ்ட அதிகாரிகளும் இந்த கலந்துரையாடலில் பங்கேற்றனர். கடந்த சில நாட்களாக ஊடகங்கள் வாயிலாக தன்னை பற்றி வெளியாகும் செய்திகள் உண்மைக்கு புறம்பானவை என நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் விளக்கம் அளித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் உரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்தார். அவர் மேலும் உரையாற்றுகையில்,
கௌரவ சபாநாயகர் அவர்களே, தமிழ் மக்களை பிரதிநிதித்துவப்படுத்தும் பாராளுமன்ற உறுப்பினர் அமிர்தநாதன் அடைக்கலநாதன் ஆகிய நான் எனது பாராளுமன்ற சிறப்புரிமை மீறல் அவமதிப்பு சம்பந்தமான சம்பந்தமானது. என்னை பற்றிய உண்மைக்கு புறம்பான செய்திகளை இணையவழி ஊடாகவும் ஊடக வாயிலாகவும் போலியான முகநூல் கணக்கின் ஊடாகவும் யூடியூப் ஊடாகவும் எனது பெயருக்கும் பதவிக்கும் களங்கம் விளைவிக்கும் வகையில் கடந்த சில வாரங்களாக சில தனிநபர் சில தனி தனிநபர்களாலும் ஐபிசி எனப்படும் ஊடகத்தாலும் பரப்பப்பட்டு வருகிறது. தற்கொலை செய்து இறந்த ஒருவரது மரணத்தை என்னுடன் சம்பந்தப்படுத்தி கொலை செய்யப்பட்டார் என பொய் பிரச்சாரம் செய்யப்படுகிற செய்யப்படுகிறது. மேலும் பொய்யான தனித்தனியான துண்டு துண்டாக பதிவு செய்யப்பட்ட தொலைபேசி உரையாடல் குரல் பதிவுகளை வெட்டியும் ஒட்டியும் திரிவுபடுத்தியும் தவறாக சித்தரி சித்தரித்தும் எனக்கு எதிராக பயன்படுத்தி போலி முகநூல்களில் பரப்பப்பட்ட செய்திகளை ஆதாரமாக கொண்டு முகநூல் பதிவேற்றுமை முகநூலில் பதிவேற்றுமையால் எனது கௌரவத்திற்கும் தனிப்பட்ட மரியாதைக்கும் நம்பிக்கைக்கும் பொதுமக்கள் மத்தியிலும் அரசியல் பரப்பிலும் சர்வதேச மட்டத்திலும் பங்கம் விளைவிப்பதோடு தவறான தோட்டப்பாட்டையும் ஏற்படுத்தியிருக்கிறது. இதனால் நான் பெரிதும் மன உளைச்சலு மன மன உளைச்சலுக்கும் துன்பத்துக்கும் ஆளாகியுள்ளேன். மேலும் இவை இந்த உயரிய சபையின் கௌரவம் கேள்விக்கு உட்படுத்தப்பட்டுள்ளது. யாழ்ப்பாண நகரில் பருத்தித்துறை வீதியில் அமைந்துள்ள அலுவலகத்தில் இலங்கி வர் இயங்கி வரும் பிரித்தானியா லண்டன் நகர நகரை பதிவாக ஐபிசி தமிழ் டி டிவி இருபத்தெட்டு சி வேர்ல்ட் என் கார்டின் நோட்ரோல் யூபி அஞ்சு போக்யூ ஜே யுனைடெட் கிங்டம் கொண்ட இணையவழி ஊடகம் சில தனிநபர்களை அழைத்து எனக்கு எதிரான மேற்கூறிய கருத்துக்களை ஒளிப்பதிவு செய்து வெளியிட்டுள்ளது. இவ்வூடகத்திற்கு சுமார்ட் மீடியா குரூப் என்னும் பெயரில் அனுமதி இலங்கையில் வழங்கப்பட்ட பின்னர் பாதுகாப்பு தரப்பினரால் தடை செய்யப்பட்டுள்ளதாக அறிகிறேன். அனுமதி இல்லாமல் இவ்வூடகம் இயங்கி வருகிறது என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டியுள்ளது. காலைக்கதிர் என்னும் இணையவழி மஞ்சள் ஊடகம் பதினொன்று பதினொன்று இருபத்தி ஐந்து வெளியிடப்பட்ட எனது பெயரை குறிப்பிட்டு நான் கைது செய்யப்படுவது உறுதி என செய்தி வெளியிட்டுள்ளது. இவ்வாறான பொய்யான தகவல் தகவல்களை பாராளுமன்ற சிறப்புரிமை அதிகார சட்டம் இருபத்தி ரெண்டு ரெண்டு பிரிவின் கீழ் பிரிவினை மீறும் செயலாகும். இவ்வாறான சட்ட மீறல் குற்றவியல் தண்டனை கோவை சட்டத்தில் தொண்ணூறாவது பிரிவினை மீறுகிறது என்பதனையும் அதன் மூலம் மேல் நீதிமன்றத்தில் தண்டனை வழங்க வேண்டிய குற்றமாகும். இவர்கள் சட்டத்தின் கையில் சட்டத்தை கையில் எடுத்து தவறான செய்தியை வெளியிடுவது பாரதூரமாகவும் களங்கத்தையும் எனக்கு ஏற்படுத்தி இருக்கிறது. உண்மையற்ற ஆதாரமற்ற பொய்யான செய்திகளை வேண்டுமென்றே பரப்பி இவர்கள் இவர்களின் செயல் எனது பாராளுமன்ற சிறப்புரிமை மீறும் அவமதிக்கும் நடவடிக்கையாக உள்ளதால் மேற்படி விதை விடயத்தினை சிறப்புரிமை குழுவிற்கு ஆற்றுப்படுத்தி எனக்கு நீதி வழங்குமாறு வேண்டி நிற்கின்றேன். கௌரவ சபாநாயகர் அவர்களே, இந்த முக
හරි. ගරු මන්ත්‍රීතුමා අවසන් කරන්න.
ඔබ ඉදිරිපත් කිරීම අවසానයිනේ. You have finished uh, you have finished.
ஒரு ஒரு நிமிஷம். இந்த முகநூலிலேயும் இணைய வழியிலேயும் குலைத்து கொண்டிருக்கிற ஜந்துகளை சொல்லுகிறேன். நீங்கள் ஆதாரம் இருந்தால் அதை நீதிமன்றத்துக்கு ஆற்றுப்படுத்துங்கள். நான் அதை சந்திப்பதற்கு தயாராக இருக்கிறேன் என்பதை கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி.
தமிழ் தேசிய கட்சிகளின் இணைந்த செயற்பாட்டை கருத்திற்கொண்டு இலங்கை தமிழ் அரசு கட்சி ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியுடன் கலந்துரையாடலை நடத்த அழைப்பு விடுத்துள்ளது. இலங்கை தமிழ் அரசு கட்சியின் மத்திய குழுவின் தீர்மானத்திற்கு அமைய அந்த கட்சியின் தலைவர் சி வி கே சிவஞானம், பொதுச் செயலாளர் எம் ஏ சுமந்திரன் ஆகியோர் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் செயலாளர் நா ரத்னலிங்கத்திற்கு கடிதம் மூலம் கலந்துரையாடலுக்கு அழைப்பு விடுத்துள்ளனர். தமிழினம் சார்ந்த பல பொது விடயங்களில் தமிழ் தேசிய கட்சிகளின் ஒற்றுமையின்மை தொடர்பாக முன்வைக்கப்படுகின்ற பாரிய விமர்சனங்கள் தொடர்பாக இலங்கை தமிழ் அரசு கட்சியின் மத்திய செயற்குழு கடந்த வாரம் நடந்த கூட்டத்தில் ஆராய்ந்தது. அதன் அடிப்படையில் தமிழ் தேசிய கட்சிகள் முக்கியமான சகல பொது விடயங்களில் இணக்கப்பாட்டுடன் இணைந்து செயற்படுவது காலத்தின் தேவை என கருதி ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியுடன் ஒரு பூர்வாங்க கலந்துரையாடலை நடத்துவதற்கு உத்தேசித்து இலங்கை தமிழ் அரசு கட்சி கடிதம் மூலம் அழைப்பு விடுத்துள்ளது. இந்த நிலையில் அந்த கடிதத்திற்கு பதிலளித்துள்ள ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் செயலாளர், உங்கள் கடிதம் குறித்து கூட்டணிக்குள் ஆராய்ந்து இயன்றளவு விரைவாக பதிலளிக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவித்துள்ளார். இலங்கையில் கடந்த கால அரசுகள் பயணித்ததை விட தற்போதைய அரசின் பயணம் சிறப்பாக உள்ளது என முன்னாள் ராணுவ தளபதி ஃபீல்டு மார்ஷல் சரத் பொன்சேகா தெரிவித்தார். இது தொடர்பில் ஊடகங்களிடம் அவர் மேலும் கூறுகையில், தேசிய மக்கள் சக்தி அரசு ஊழல்வாதிகள் மற்றும் மோசடியாளர்களுக்கு இடமளிக்கவில்லை என்பதை நாம் ஏற்றாக வேண்டும். அதேபோல ஊழல் வலையமைப்பை முற்றாக இல்லாதொழிப்பதற்கு இன்னும் நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என்பதையும் குறிப்பிட்டாக வேண்டும். ஆனால் அதற்குரிய முயற்சி இந்த அரசால் எடுக்கப்படுவதை மதிக்கின்றோம், வரவேற்கின்றோம். ரணில் விக்ரமசிங்க என்னை அரசியலுக்கு கொண்டு வந்தார். அவரை சிறையில் அடைத்த போது கவலையடைந்தேன். எனினும் இதன் மூலம் இந்த அரசு சிறந்த முன்னுதாரணத்தை வழங்கியது. நாட்டில் அனைவருக்கும் ஒரே கரண்டியில்தான் பகிரப்படுகின்றது என்பது இதன் மூலம் வழங்கப்பட்ட செய்தியாகும். இதனை நாம் மதிக்க வேண்டும் என்றார். பாகிஸ்தானில் நடைபெறும் முத்தரப்பு இருபது இருபது கிரிக்கெட் போட்டியில் பங்கேற்கும் இலங்கை கிரிக்கெட் அணியினரின் பாதுகாப்பு குறித்து எந்த சந்தேகமும் வேண்டாம் என்றும் அவர்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய அனைத்து நடவடிக்கைகளும் எடுக்கப்படும் என்றும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளதாக கூறப்படுகிறது. இஸ்லாமாபாத்தில் நடந்த குண்டுவெடிப்பு தாக்குதலின் காரணமாக பாகிஸ்தானில் விளையாடும் இலங்கை வீரர்களின் பாதுகாப்பு தற்போது உள்ளூர் மற்றும் வெளிநாட்டு ஊடகங்களில் மிகுந்த கவனத்தை ஈர்த்து வருகிறது. இலங்கை, பாகிஸ்தான் மற்றும் ஜிம்பாப்வே பங்கேற்கும் முத்தரப்பு இருபது இருபது கிரிக்கெட் போட்டிக்காக இலங்கை கிரிக்கெட் அணி தற்போது ராவல்பிண்டிக்கு புறப்பட்டுள்ளது. இந்த போட்டியில் இதுவரை ஒரு போட்டி மட்டுமே நடத்தப்பட்டுள்ளது. மேலும் எதிர்காலத்தில் இன்னும் பல போட்டிகள் நடத்த திட்டமிடப்பட்டுள்ளது. நிலவும் சூழ்நிலையை கருத்தில் கொண்டு இலங்கை கிரிக்கெட் கட்டுப்பாட்டு வாரியத்தின் தலைவரும் இலங்கை தேசிய கிரிக்கெட் அணியின் தலைமை பயிற்சியாளருமான சனத் ஜெயசூரியவை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நேரில் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு வீரர்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய அரசாங்கம் தன்னால் முடிந்த அனைத்தையும் செய்யும் என்று உறுதியளித்துள்ளார். இதற்கிடையில் பாதுகாப்பு செயலாளர் சம்பத துய்யகொண்டா பாகிஸ்தானில் உள்ள உயர் பாதுகாப்பு அதிகாரிகளுடன் இந்த விவகாரம் குறித்து விவாதித்துள்ளார். இதன் விளைவாக இலங்கை கிரிக்கெட் அணிக்கு ஏற்கனவே சிறப்பு பாதுகாப்பு வழங்கப்பட்டுள்ளது. வீரர்கள் தங்கியுள்ள ஹோட்டல்களிலும் சுற்றியுள்ள பகுதிகளிலும் அவர்களின் பாதுகாப்பை உறுதி செய்வதற்காக கூடுதல் பாதுகாப்பு குழுக்கள் நிறுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிகழ்வில் பேசிய ஜனாதிபதி, ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஆறு உலகக்கோப்பையின் போது இலங்கையில் வெடிகுண்டு பீதி காரணமாக பல நாடுகள் நாட்டிற்கு வருகை தர மறுத்த போது பாகிஸ்தான் கிரிக்கெட் அணி அச்சமின்றி இலங்கைக்கு விஜயம் செய்ததை நினைவு கூர்ந்தார். நன்றி உணர்வின் அடையாளமாக போட்டி முடியும் வரை பாகிஸ்தானில் இருக்குமாறு கிரிக்கெட் அணிக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளதாகவும் ஜனாதிபதி கூறினார். போட்டியின் போது இலங்கை வீரர்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய பாகிஸ்தான் அரசாங்கத்துடன் இணைந்து சாத்தியமான அனைத்து நடவடிக்கைகளும் எடுக்கப்படும் என்றும் ஜனாதிபதி உறுதியளித்தார். வடக்கில் போதைப்பொருள் வியாபாரத்தில் இராணுவத்தினரும் காவல்துறையினரும் ஈடுபடவில்லை. ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகளை முன்வைப்பதை நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தவிர்த்துக் கொள்ள வேண்டும் என பாதுகாப்பு பிரதியமைச்சர் மேஜர் ஜெனரல் அருண ஜெயசேகர தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்று உரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்தார். அவர் மேலும் குறிப்பிடுகையில், வடக்கில் போதைப்பொருள் வியாபாரத்தில் இராணுவத்தினரும் காவல்துறையினரும் ஈடுபடுவதாக நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் குறிப்பிடுகிறார். அவ்வாறு முறையற்ற வகையில் செயற்படும் இராணுவத்தினர், காவல்துறையினர் யார்? அவர்களின் சேவை பிரதேசம் தொடர்பான விவரங்களை அவர் வெளிப்படுத்த வேண்டும். அவ்வாறு குறிப்பிட்டால் ஆராய்ந்து பார்ப்போம். இவர் குறிப்பிடுவதை போன்று பாதுகாப்பு தரப்பினர் போதைப்பொருள் வியாபாரத்துடன் தொடர்பு படவில்லை. கடந்த காலங்களில் அரசாங்கங்கள் எடுத்த தவறான தீர்மானங்களினால் நாட்டு மக்கள் பொருளாதார ரீதியில் மிக மோசமாக பாதிக்கப்பட்டார்கள். அரசு நிதி முறையற்ற வகையில் பயன்படுத்தப்பட்டதால் நாடும் வங்குரோத்து நிலையடைந்தது. தேசிய மக்கள் சக்தி மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகளை சிறந்த முறையில் செயற்படுத்தி வருகிறது. எதிர்க்கட்சியினர் தான் கலக்கமடைந்து போலியான குற்றச்சாட்டுகளை முன்வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். கடந்த கால அரசாங்கங்கள் பிணைமுறை மோசடி, தேங்காய் எண்ணெய் மோசடி, சீனி மோசடி, வெள்ளை பூண்டு உட்பட பாரதூரமான மோசடிகளால் தான் பிரபலியமடைந்தன. பொருளாதாரத்திற்கு பாதிப்பு ஏற்படாத வகையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தை தயாரித்துள்ளோம். நிதி ஒழுக்கம் தற்போது கடுமையான முறையில் பேணப்படுகிறது. கடந்த காலங்களைப் போன்று முறையற்ற வகையில் வரவு செலவு திட்டத்தை தயாரிக்கவில்லை. மக்களுக்கு போலியான நிவாரணங்களை வழங்கும் வாக்குறுதிகளை வழங்கவில்லை. மக்களுக்கு சாதகமான முறையில்தான் இந்த வரவு செலவு திட்டம் தயாரிக்கப்பட்டுள்ளது என்றார். மாலைதீவு பாதுகாப்பு படையினரால் போதைப் பொருளுடன் கைது செய்யப்பட்ட ஐந்து இலங்கை பிரஜைகளையும் முப்பது நாட்கள் தடுத்து வைத்து விசாரிப்பதற்கு அந்நாட்டு பாதுகாப்பு படையினர் தீர்மானித்துள்ளனர். இதனால் அவர்களை இலங்கைக்கு அழைத்து வருவதில் சிக்கல் நிலை ஏற்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கடந்த நவம்பர் ஏழாம் தேதி அவிஸ்க புத்தா என்ற பல நாள் மீன்பிடி படகு மாலைதீவு கடல் எல்லைக்குள் முன்னூற்று ஐம்பது கிலோகிராம் ஐஸ் மற்றும் ஹெரோயின் போதைப் பொருளுடன் அந்நாட்டு பாதுகாப்பு படையினரால் கைப்பற்றப்பட்டது. அந்த படகிலிருந்து ஐந்து இலங்கை மீனவர்களும் கைது செய்யப்பட்டனர். இலங்கை கடற்படை, போலீஸ் மற்றும் மாலைதீவு பாதுகாப்பு படை மற்றும் அந்நாட்டு போலீசார் இணைந்து மேற்கொண்ட கூட்டு விசாரணையை அடுத்து இந்த சுற்றிவளைப்பு மேற்கொள்ளப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. இதற்கமைய குறித்த மீனவர்களை நாட்டுக்கு அழைத்து வருவதற்காக கடற்படை மற்றும் போலீஸ் போதைப்பொருள் ஒழிப்பு பிரிவின் அதிகாரிகளும் அண்மையில் மாலைதீவுக்கு சென்றிருந்தனர். எனினும் அந்நாட்டு பாதுகாப்பு படைகள் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களை தடுத்து வைத்து விசாரிப்பதற்கான உத்தரவை பெற்றுள்ளதால் அவர்களை இலங்கைக்கு அழைத்து வர முடியவில்லை என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக மாலைதீவுக்கு சென்ற இலங்கை பாதுகாப்பு படையின் அதிகாரிகள் அடுத்த இரண்டு நாட்களுக்குள் நாடு திரும்ப உள்ளனர். ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளியான லொக்குப்பட்டியின் இரண்டு உதவியாளர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதன்போது கடத்தல் மூலம் ஈட்டப்பட்டதாக சந்தேகிக்கப்படும் இருபத்தாறு லட்சம் ரூபாய் பணம், ஒரு தொகை ஹெரோயின் போதைப்பொருள், ஒரு மோட்டார் சைக்கிள் மற்றும் இரண்டு கையடக்கு தொலைபேசிகளையும் கைப்பற்றியுள்ளதாக அழுத்கம போலீசார் தெரிவித்தனர். ஊரகஸ் மண்கந்திய மற்றும் இந்துருவ பகுதிகளைச் சேர்ந்த இருபத்தி நான்கு மற்றும் இருபத்தேழு வயதுடைய இரண்டு இளைஞர்களை இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சந்தேக நபர்கள் ஈசி கேஸ் முறை மூலம் போதைப்பொருள் கடத்தலில் ஈடுபட்டு வந்தமை இதுவரை நடத்தப்பட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். வங்கி அறிக்கைகள் மற்றும் தொலைபேசி அறிக்கைகளை பெற்று மேலும் விசாரணைகள் மேற்கொள்ளப்படும் என்று போலீசார் தெரிவித்தனர். சந்தேக நபர்களை களுத்துறை நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தி தடுத்து வைத்து விசாரிப்பதற்கான அனுமதியை பெற உள்ளதாக கூறப்படுகின்றது. அழுத்கம போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர்.